நானும் மதுரைக்காரன் தான்டா.
தலைவா, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஷோல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் தவெக தலைவர் அவர்களுக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இனிமேட்டு வந்து தலைவன் வந்து போட்டோக்கெல்லாம் மாலை போட மாட்டாரு, வீட்லயே வரிசையா சிலை வைப்பாருன்னு சொன்னோம். அதை வந்து நம்ம ஷோவை பார்க்காரு போலுக்கு. அவரு
பொது இடத்துக்கு போனா வந்து அங்க வந்து பல நியூசன்ஸ் ஆயிரும் அப்படின்னு அண்ணன் வந்து ஒரு 5 பேர் சிலை மட்டும் வச்சுக்கிட்டாரு.
வீட்டிலேயே சிலை வைத்து விட்டார்.
இப்போ மற்றவங்களுக்குலாம் போட்டோ வச்சுக்கலாம். அவர் வந்து அந்த மாநாடுகளில் கட் அவுட் வச்ச 5 பேரை வந்து சிலையா வச்சிருக்காரு. இங்க வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, இது இதோட நிற்க போறது இல்லை, கண்டினியூஸா தொடரதான் செய்யும். ஏன்னா வந்து எங்க வீட்டுல இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு. யார் யாருக்கெல்லாம் வந்து நினைவு நாள் வருதோ இல்ல,
50 சிலை வைக்கலாம் விஜய் அண்ணே உங்க பனையூர் வீட்டுல எங்களுக்கு தெரியும்.
ஆமா, அவர் யாராவது பார்க்க போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த சிலையெல்லாம் பார்த்துட்டு வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு தான் போவாங்க போலுக்கு உள்ள.
தாவேக்கா காரங்களின் கூதல்கள் அப்படின்ட்டு ஒரு சம்பவம், 4-5 சம்பவம் பண்ணியிருக்காங்க தாவேக்கா காரங்க. அதுல முதல் சம்பவமா என்னங்க என்னங்க என்னன்னு குடிச்சிட்டா இப்ப போடு மாப்பிள, ஐயோ மாப்பிள அது ஆக்சிலேட்டரியா அப்படின்னு
அப்படி குடிச்சிட்டு கார்ல வந்து இப்போ ஆமா அப்படின்னு அழுத்துறோம் பாரு அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி லாரிகள் கொண்டு போய் விட்டுருக்காங்க. சரி, எங்கடா போறீங்க இவ்வளவு வேகமான உங்களுக்கு கதவு திறந்து கேட்டா, நாங்க வந்து மது ஒழிப்பு விழிப்புணர்வுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண போயிட்டு இருக்கோம்னு இருக்காங்க.
அவங்களை இறக்கி விட்டு சப்பு சப்புன்னு அடிச்சு கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் தவெக நண்பர்களே, இதுவும் நல்லதுதான். என்ன தெரியாம ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, குடும்ப குட்டியோட போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
தெரியாம
என்ன தண்ணியை போட்டு போய் இடிச்சுட்டாங்க, மது ஒழிப்பு மாநாடு போனாங்க, இது ஒரு பெரிய பிரச்சனையா?
அவ்வளவுதான், புரிஞ்சிருச்சு வாசு அப்படின்ற மாதிரி மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அவ்வளவுதான்.
சரி, அவர் தான் வந்து இந்த மாதிரி வண்டி எடுத்து விட்டாருன்னு பார்த்தோன்னா, இன்னொருத்தர் வந்து வீரமா வெளியில வந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்தாங்க. சரி, என்னங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நான்லாம் வந்து தளபதிக்காக 15 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 15 வருஷம் வந்து
17 வருஷம், இன்னும் அடுத்த வருஷம் மாலை ஓட்டா குருசாமிடா நானு.
நான் வந்து குருசாமிடா அந்த லெவலுக்கு வந்து நான் வந்து உழைச்சிருக்கேன். எனக்கு வந்து போஸ்டிங் தரலங்க, போஸ்டிங் தர்றதுல வந்து ஜாதி பாக்குறாங்க அப்படின்ட்டாரு.
காசு கேட்கறாங்க, ஜாதி பாக்குறாங்க.
நான் வந்து கடந்த 17 வருடங்களாக தளபதி ரசிகனாக இருந்துட்டு வரேன். இப்போ வந்து திடீர்னு வந்து எங்கள் ஒன்றியத்தில் இல்லாத ஒருத்தர் வந்து முருகன் அவர் வந்து ஒன்றிய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு. கெஞ்சி கேட்டேன், எல்லாம் போராடி பார்த்தேன், முடியாத பட்சத்தில் நான் தலைமை தேடி வந்திருக்கிறேன். தளபதி ஓசரம் என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உழைப்ப தயாராக இருக்கிறேன்.
தளபதிக்காண்டி நான் உயிரே விட்டேன் அப்பயும் சொல்றேன், நான் இன்னமும் கூட தளபதிக்காண்டி உயிர் விடுவேன். போஸ்டிங் கீஸ்டிங் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அவன் எதுவும் அயோக்கிய பயிலா இல்ல இவங்க அயோக்கிய பயிலாங்கிறது ஒன்றும் தெரியல.
இல்ல, இவங்க வந்து கொள்கையெல்லாம் பார்த்தா நாங்க வந்து அவர்களே இவர்களே சொல்ல மாட்டோம், கட்சியில வந்து இந்த ஜாதி வேற்றுமையெல்லாம் வந்து ஒழிக்கப்படும், அதெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு கட்சியில வந்து போஸ்டிங் கொடுக்குறதுக்கே பாத்தீங்கன்னா, நீங்க வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து இந்த கம்யூனிட்டியில இருக்கீங்க, இங்க வந்து இவங்க தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன தூங்கிட்டு இருக்கிறவெல்லாம் எழுப்பி கூப்பிட்டு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்ற அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
ஜாதி மல்லி வேணுமா அப்படிங்கிற அளவுல போட்டுருக்காங்க. அதே மாதிரி தான் தலைவர் ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, ஜாதி பார்த்து தான் வந்து கொடுக்குறாங்க.
சுமார் 60 கிளை ஓப்பன் பண்ணி நாங்கள் ஒரு 5000 பேரை நாங்கள் மொத்தமாக இன்னைக்கு ஓட்டு ஐடியோட எல்லாம் கையில் வச்சிருக்கோம். ஆனால் இப்போ ஜாதியின் அடிப்படையில் எல்லாமே ஒதுக்குறாங்க. மெயினாக என்னன்றாங்க, எஸ்சி மேலே வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும் கொண்டாடுறாங்க. ஜாதிக்கு இங்கே பேச்சே இல்லைன்னு. ஆனால் இவங்க என்னன்றாங்க, எல்லாத்துக்குமே ஜாதியை மென்ஷன் பண்ணுறாங்க.
உங்க கொள்கை புதுசா இருக்குன்னு பார்த்தா நீங்க தான் இருக்கிறதுலே மட்டமான அயோக்கிய பயலா இருப்பீங்க போல தவெக அப்படி நண்பர்கள் பூரா வெளியே வந்து நான் 15 வருஷம் அண்ணனுக்காண்டி இருந்தேன்
சார், எங்க கிட்ட வந்து ஆதாரம் இருக்கு சார், நாங்க வந்து Seeman அண்ணா மாதிரி ஆதாரம் கொடுன்னுலாம் கேட்க மாட்டோம், கையில பாத்தீங்களா நாங்க வந்து நோட்டு போட்டு எடுத்துட்டு வந்தோம்னு சொல்லிட்டு ஆல்பம்லாம் திருப்பி திருப்பி காமிச்சிட்டு இருந்தாரு.
இங்கேயே காட்டிட்டு இருக்காங்க.
எந்தெந்த வருஷத்துல வந்து நாங்க என்னென்ன பண்ணியிருக்கோம், எவ்வளவு லட்சம் செலவு பண்ணியிருக்கோம், அண்ணனோட பிறந்த நாளைக்கு எவ்வளவு வந்து நலத்திட்டங்களை செஞ்சிருக்கோம்.
பால் பாக்கெட் ஊத்துனா அண்ணன் வருத்தப்படுவார்னு கறவை பால் வாங்கிட்டு வந்து நாங்க ஊத்துனவங்கடா நாங்க அப்படின்ட்டு ரொம்ப
ஆமா, தேங்காய் ஊத்தி இங்க காய்ச்சி குடிச்சிருக்கான்.
ஏதோ நிம்மதியா இல்லாம அண்ணனை போட்டு சாவடிக்கிறாங்க. இது பத்தாதுன்னு தமிழிசை அக்கா வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை பார்க்குற தம்பியா அப்படின்ட்டு அந்த மாதிரி கலாய்க்கிற அளவுக்கு இவங்களுடைய சூழ்நிலை இருக்கு.
மனைவியா? ஓகே.
என்னையோட ஒரு வருஷம் ஆகுதா? ஓஹோ ஓ, இன்விசிபிளா இருந்து ஒரு வருஷம் ஆகுதுன்னு அப்புறம் விசிபிளா வந்து எவ்வளவு வருஷம் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. தொலைதூர பார்வை, தொலை தூரத்திலையும் தொலைநோக்கிலையும் அரசியல் செய்யணும். Work from home.
Tamilisai அக்காலாம் வந்து கலாய்க்கிற அளவுக்கு விஜயனுடைய நிலைமை வந்து ரொம்ப கேவலமா இருக்கு. ரைட்டு, அவங்க தான் முக்கியமான பொறுப்புல இருக்காங்க, திட்டம் தான் செய்வாங்க. இவங்க பண்ற வேலைக்கு ஊர் ஊரா இன்னைக்கு வை வாங்கிட்டு இருக்காங்க. தவெக அணில்கள் பூரா இன்னைக்கு வந்து கேவலம் கேவலமா வை வாங்கிட்டு இருக்காங்க. கமெண்ட்ல வந்து ரொம்ப கேவலம் கேவலமா திட்டுவாங்க.
ஏய் மதுரையாடா நீ, எந்த ஊர்ரா, போன் நம்பர் குடுறியா அப்படின்லாம் வந்து கதறிட்டு போயிருக்காங்க.
அங்க வாழ முடியாம தான்டா இங்க ஊரை அனுப்பி விட்டாங்க, செஞ்ச சேட்டைக்கு தான்டா ஊரு விட்டு அனுப்பிட்டாங்க.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம்.
அடுத்து நாதாக்காவின் நண்பர்கள் பூரா, நாம் தமிழர் கட்சி நண்பர்கள் பூரா இடம் மாறிட்டு இருக்காங்க.
இடம் மாறிட்டு இருக்காங்க.
மொழிபெயர்ந்து நாடு மட்டும் நாடு மாறி கண்ட விட்ட கண்டம் தாவி மாற்றுக் கட்சியில இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல அவங்களுக்குலாம் வந்து இந்த அதான் போன எபிசோட்ல நம்ம சொன்ன மாதிரி தான், அதாவது யார் யாரெல்லாம் வந்து ஒரு கொள்கை பிடிப்போட, அந்த கட்சிக்கு என்ன கொள்கை பிடிக்குன்னா வந்து
அதான் கொள்கை பிடிப்பா,
இல்ல இல்ல அதாவது தமிழ் தேசியம் பிரபாகரன் தலைவரா ஏத்துக்கிட்டவங்க எல்லாம் வந்து இந்த ஆள் கூட எங்களால வாழ முடியலங்க, இந்த ஆள் வந்து பொய்யா பேசுறான்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க.
பொய் மட்டும்தான்டா பேசுறாங்க அண்ணே அப்படின்ட்டு அண்ணனை வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு
ஆமா, அவர் மட்டும் இல்லைங்க, இவர் கூட இருந்த பெரியாட்கள் கூட இவன் வந்து எங்களுக்கே வந்து விபூதி அடிச்சிட்டாங்க, இப்பதாங்க தெரியுது அந்த வெட்டி ஒட்டின போட்டோ.
விபூதியில கொஞ்சம் சைனு போட்டு அடிச்சு விட்டா அப்படி அண்ணன் வந்து.
அமைப்பு சரியாக கட்டப்படவில்லை, அமைப்பு இது இல்லை, இதெல்லாம் இந்த இத்தனை வருஷமாக நீங்கள் பயணித்து இப்போ தான் தெரியுமான்னா இல்லை. நாம் அப்பப்போ அண்ணனுக்கு சுட்டி காமிப்போம். அதெல்லாம் நிர்வாகத்தினுடைய குளறுபடிகளாக நிர்வாகத்தை சீர் செய்து கொள்ளக்கூடிய சீர் செஞ்சுக்கலாம் நம்ம. அதுக்கு சரியான ஒரு முறைப்படுத்தப்பட்ட நபர்கள் இன்னும் அருகில் இருக்கும்போது அது செஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ ஐடியாலஜிலே பிரச்சனை இருக்குது, கருத்து கொள்கையிலேயே முரண்பாடாக இருக்குது.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே?
என்ன ஜெகதீசன் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவன் இந்த ஆள் நம்பிக்கிற மாநில பொறுப்பாளருங்க, நான் நம்பிக்கிட்டு இருந்தேன், என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு கொஞ்ச நாள் விரக்தி தாங்காம இன்னைக்கு நானே வெளியே வர அளவுக்கு இந்த ஆள் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு சீமானை கழுவி கழுவி வீடியோகளில் ஊத்தி விட்டு ஜெகதீசன் வந்து விலகிக்கிறேன், நான் மாற்றுக் கட்சிக்கு போய்க்கிறேன், இல்ல மருந்து கூட நான் குடிக்கிறேன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க வீடியோக்குள்ள வந்து.
இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது பில்லர்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் வந்து இப்ப பல பேர் வந்து மாறி வந்துட்டாங்க.
பில்லிந்தி பிளானிஸ் ஆகிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்பெல்லாம் வந்து புதுசா நாங்க தான்டா பில்லர் அப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசா வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தா இடும்பவனம் கார்த்தி இவங்களாம் தான். சோ இவங்களாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு
இடுமாவனை காத்துட்டு மண்டையெல்லாம் அரிக்குது. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அண்ணா பெரிய ஆள் தான் அவரு, சொல்லுங்க.
நிறையா ஓகே பெரிய ஆளு தான். டெவிட்லாம் வந்து வேற லெவல்ல பேசுறாரு. அதாவது அவர் மட்டும் தான் பேசுவாரு, வேற யாரும் பேசுறது கேட்க மாட்டாரு, அந்த அளவுக்கு பேசுவாரு.
அந்த முடியுமா கையை தூக்கி வா அந்த ஆளு, சரி நீ செய் செய்ப்பா, நீ நியாய தர்மம் என்னன்னு ஆளுக்கு தெரியும்டா, அவங்க வச்சு நினைச்சிட்டு ஓட்டிக்க வேண்டியதான்.
அவருங்க பாத்தீங்கன்னா ஈரோட்ல வந்து, அதாவது ஈரோட்ல வந்து ரெண்டு டீமுக்கு வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி, அப்புறமா வந்து அங்க வந்து பெரியாரிஸ்ட். சரி எதுக்குங்க அடிச்சுக்கிறீங்க அப்படின்னா அடிச்சுக்கிறாங்க.
பெரியார தப்பு தப்பா பேசுனாங்க, அடிச்சுக்கிறாங்க. உங்க அண்ணனுடைய ஃபேமுக்காண்டி உங்களை பூரா குப்பை குள்ள தள்ளி விட்டு இருக்காரு நாத்தாக்கா நண்பர்களே அப்படின்னு இந்த விஷயத்தை, கேவலமான விஷயத்தை அடிச்சுக்கிறாங்க.
இப்ப இருக்கிறவங்க எப்படி தெரியுமா இருக்காங்க, இவங்களே வந்து எதனா அண்ணன் மாதிரி நம்ம ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னு நம்மளும் ஃபேம் ஆயிடுவோம்.
போற இடத்துல கேவலம் கேவலமா அடிச்சுக்கிறாங்க. கேவலம் கட்டவங்க வயசாகி போய் 50 வயசுல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பத்தாதுன்னு Seeman அண்ணன் பிராமணர்கள் தான் எல்லாத்தையும் பாக்குறவன் தான் பாப்பான் அப்படின்னு பிராமணர் சப்போர்ட் பண்றாரு.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
மோடிகளுக்கு சப்போர்ட் பண்றாரு, மோடிகளுக்கு சப்போர்ட் பண்றாரு.
மூடிகள்
ஐயா மோடி வந்து கடுமையான உழைப்பாளி. அவர் பகுதி நேரமா அரசியல் செய்வார், இவர் முழு நேரமா உழைப்பார்.
அப்புறம் இந்தியக்காரனை பூரா கஞ்சா கேஸ் போட்டு உள்ள தெளிவேன்னு அண்ணன் வந்து ஆடியோக்கள்லாம் வெளியிட்டு இருக்காரு.
ஹிந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டி ஜலோ ஜலோ அவனே போயிட்டு இருப்பான். எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது. ஒரே வாரத்துல பெட்டியை கட்டிடுவான். கஞ்சா வச்சிருந்தான் போடுறா, அவின் வச்சிருந்தான் போடுறா, பொண்ணை கைப்பிடிச்சு வச்சிருந்தான் கற்பழிப்பு போடுறா, அங்க ஒரு பாலியல் தொல்லை போடுறா, ஒரு 1000 பேரை தூக்கி உள்ள போட்டு அவனுக்கு சோறு போடாத உள்ள வச்சு பிச்சு விட்டேன்னு வச்சுக்க.
அண்ணே பண்ற அநியாயம் தாங்க முடியல. நாத்தாக்கா நிர்வாகிகள் பாவம் இன்னும் வந்து அடுத்த எலெக்ஷனுக்குள்ள இன்னும் பாதி பேர் கலண்டுருவாங்க போல. 8 விழுக்காடுன்னு நீ ஊர் ஊரா பேசிக்கிட்டு இருந்தது இனிமே 2 விழுக்காடு ஆக போகுது Seeman அண்ணா அப்படின்னு மனக்குமுறல் குமுறுது. ரைட்டு, பாப்போம்.
ரெண்டு விழுக்காடு வாங்க வரேன்னு தெரியல. அங்க ஒருத்தர் பனியூர்ல உட்காந்து எல்லா கோட்டையும் ஸ்பாஞ்சு போட்டு தாம் தமிழர் போட்டு உறிஞ்சிக்கிட்டு இருக்காரு.
நிம்மதியா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு உயிட்டும் என்னன்னாலும் செய்யட்டும் விடுங்க. நீங்க வார ஒரு பாலியல் வழக்குல வந்து அதிமுக காரங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க
வாரம் ஒருன்ற மாதிரி இப்ப வந்து நாளைக்கு ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ
இன்னைக்கு. அதான் ஒரு பாலியல் வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள போய் வம்புழுத்து பாலியல் சீண்டல் செஞ்சு ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா அட்வொகேட் போல, இது ஒண்ணு. இந்த அம்மா அந்த செயலாளர் தான் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அது வந்து கேஸ் போட்டு விட்டுச்சு.
சூப்பர், அதிமுக காரங்க கை கொடுத்து வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு கையை கொடுத்து கை கொடுங்க.
அப்படியே வந்து அதுக்கு அவங்ககிட்ட கொடுங்க, நான் என்னங்க பண்ணேன், நான் எந்த கட்சியிலுமே இல்லையே.
பாருங்க, இது இல்லைங்க சொல்லும் போதே உங்களுக்கு கூசுது. ஆனா அந்த வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பிம்பத்துக்கே நீங்க வரமாட்டேங்கிறீங்க.
சரி, இப்ப இது நடந்துச்சா? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து தலைமை கழகத்துல இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வரும். Edappadi யார் வந்து கட்சிக்கு களங்கம் விளைவிக்க வகையில் கட்சியின் பெயரை வந்து
இன்னைக்கு இன்னும் அந்த நியூஸ் எவனும் அந்த ஆள்கிட்ட கொண்டு போகல, இன்னும் அவன் வெளியே போகல, இன்னும் இல்லாட்டி உடனே வந்து வெளியே போயிட்டான்ருவாங்க.
கொண்டு போல அந்த ஆளை வந்து வெளியனுப்புறோம் அப்படின்ற மாதிரி அடிப்படை உறுப்பினர் தகுதியில இருந்தே நாங்க வந்து எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. போற போக்கு பார்த்தா இங்க இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்லாம் வந்து சார் இவரை முதல்ல தூக்கணும் சார், இவர் மேல வந்து உட்கார்ந்தா சார் எங்களுக்கு வந்து பீட ஆரம்பிச்சிருச்சு அந்த மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னும் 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 ஐடி விங்காரங்க சொல்லல, சொல்லி அவனை தூக்குறதுக்கு ஈவினிங் ஆகி போயிடும். பஞ்சாயத்து நேற்று நடந்த பஞ்சாயத்துடா.
எங்க ஐடி விங்ல இருக்கவங்க தான் இப்ப வந்து இங்க மாறிட்டாங்களே தாவைக்காக்கு. அப்ப யார் இருக்காங்க யார் இருக்காங்கன்னே தெரியல.
இவர் முதல் ஒரு தேச அறிவாளி, இன்னும் இந்த தேச அறிவாளி அந்த தேச அறிவாளிட்டு போயார். வைத்தறிச்சலை கிண்டாதீர்கள்.
சரி விடுங்க, ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்குது.
அடுத்து பாத்தீங்கன்னா மதுரை ஏங்க பாக்குறீங்களா வீடியோல?
மதுரைக்காரனா இந்த மாதிரி கூட பண்ணக்கூடாதா? என்னையா நீ
இதேதான் மதுரைக்காரங்களுக்கு தான் வந்து இப்ப அடுத்து சொல்றோம். மதுரையில வந்து அதிமுக காரங்க வந்து ஆள் சேர்க்க சொல்லுங்க, பொய்யா வந்து ஏடா என்னடா பண்ணுவீங்க, பொய்யா ஆள் சேர்க்கறீங்க.
பொய்யா சேர்க்கிறாங்க.
அன்னைக்கு பார்த்தா பொய்யா ஆள் சேர்த்தா இருந்தாலும் கதறேன், என்னை ஆள் சேர்க்கிறோம் 5000 6000 டார்கெட் வைக்கிறாங்க. நாங்களாம் வாழ்க்கையில டார்கெட் வச்சு பொழைச்சது கிடையாது.
நான் வந்து எங்க போயிட்டு வந்து ஆளை சேர்ப்பேன், எனக்கு வேற வழியே இல்லாம ஓட்டர் லிஸ்ட் எடுத்துட்டு அதுல இருக்கவங்க பேர்லாம் வந்து எழுதி கொடுத்துட்டு இருக்கேன்.
டார்கெட் வச்சதானடா நான் வந்து பேங்க் வேலைக்கே போகாம
அவன் படிச்சிருப்பானா படிக்கிற மாட்டானே தெரியல. அதாவது பழனிசாமின்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவன் படிச்சிருக்கானா படிக்கலையானே தெரிய மாட்டேங்குது. அவன் பேரை வந்து ஒரு இடத்துல வந்து பழனிசாமி அப்படின்னு இங்கிலீஷ்ல போறேன், இந்த பக்கத்துல கை நாட்ட வச்சு விடுறேன்.
இந்த உறுப்பினர் கார்டு சேர்க்கையில் நிறைய குளறுபடி இருக்கின்றதா நான் சொல்றதுக்காண்டி தான் இந்த இதை சொல்லியிருக்கேன். கணேசன் பேர் அவர் வந்து நீங்கள் இந்த அவர் பேர் வாங்குறதுக்காண்டி எங்களை நீங்கள் ஒரு ஒருத்தனை டார்கெட் 5000 இது பண்ணுங்க, 2900 வேணும்னா நான் 2500 உறுப்பினர் பூத்து கமிட்டி மெம்பர்களை வச்சு சேர்க்க விடுறோம். எல்லாமே 2100 போலி. அப்புறம் எப்படி 3 கோடி தொண்டை வர முடியும்? ஏதாச்சும் ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க, அந்த ஃபார்மை கொடுங்க, எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் கொடுங்கன்னா அப்போ கையெழுத்து போட்டு முடிச்சு எல்லாரும் சப்ளை பண்ண மாதிரி கொடுக்க சொல்றாங்க.
சேலம் பழனிசாமி இல்ல, செல்லூர் பழனிசாமி அப்படி சொல்லுங்க.
செல்லு.
அவங்க பழனிசாமி திட்டுறீங்கன்னு நினைச்சுக்குவாங்க. right, ஸ்டங் slip ஆயிடுச்சுன்றீங்களா?
Okay, sorry sorry mister, நாங்க ஜெனரல் ஆடியன்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டோம், மன்னிச்சிக்கங்க.
ரைட், சென்ட்ரல் ஆடியன்ஸ் வெயிட் பண்ணிட்டோம். இது பத்தாதுன்னு ஈசிஆர்ல அந்த பொம்பளை பிள்ளைய விரட்டினவங்க அதிமுக காரங்க தான் விரட்டியிருக்காங்க. ஏன்டா ஆளுங்கட்சிக்காரங்க கொடியை கட்டிருக்கீங்க கேட்டா, டோல்கேட்ல வந்து நாங்க இதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா டோல்கேட்ல காசு கொடுக்க முடியல, அதனால நீங்க வந்துட்டு இப்படி முன்னாடி கொடியை கட்டிட்டு தெரியறேங்கிறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு கேட்டுக்க வேண்டியதான்.
காசு கொடுக்க காசு இல்லைங்க. அதாவது இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே பாத்தீங்கன்னா Edappadi பழனிசாமி வந்து அந்த கார்ல வந்து என்ன கொடி கட்டி இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து என்ன இதெல்லாம் ஆச்சு ஊச்சுன்னு பேசிட்டு இருந்தாரு. அந்த பையனை பிடிச்சி, சார் நீங்க யாரு, உங்க வீட்டுல இருக்கவங்க பேர்லாம் சொல்லுங்கன்னா, இல்ல எங்க மாமா கூட அதிமுக தான், எங்க தாத்தாவும் அதிமுக தான் அப்படின்னு இருக்காரு.
விநாயக பெருமானே அப்படின்ட்டு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு இன்னும் இதுல வேற இதுல வந்து ஆளுங்கட்சிக்காரங்க ஆட்சி சரியில்லை அப்படின்ட்டு பழனிசாமி பூரா கதறிட்டு இருக்காரு.
இப்போ வந்து பழனிசாமி சார் வந்து எங்க தூக்கி கொண்டு மூஞ்சி வச்சுக்க வரான்னு தெரியல.
போதும் தலைவா, இத்தனை ஷோ வந்து முடிச்சுக்குவோம்.
முடிச்சுக்கலாமா? ஓகே, வீடியோ பாத்தீங்களா, நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைபா சொல்லுவீங்க, இந்த தடவை அதையும் சொல்லிட்டு போயிட்டியா?
நானும் மதுரைக்காரன் தான்டா.